இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ரெண்டு பெட்ரூமே சின்ன பெட்ரூம் தான், கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது. வீடு பழைய வீடு தான். வாடகை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து ஐம்பது ரூபா கேட்குறாங்க. வீடு வந்து பெரியாருக்கு பக்கத்தில் இருக்குது. மதுரை பெரியாருக்கு பக்கத்தில். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு, இபி எல்லாமே தனித்தனி தான். வாட்டர் தனி தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். இதில் மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ரெண்டலுக்கு வருது.